வணக்கம், welcome to Mango City Kitchen. Friends பாருங்கள், ஒரு uruli வாங்கியிருக்கேன். விளக்கெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணலான்னு மீஷோவில் தான் வாங்கினது. அதுதான் இப்போ அன்பாக்சிங் பண்ணுறோம் நம்ம. சூப்பராக இருக்குல்ல? சுற்றி ஒரு பத்து விளக்கு இருக்குது, நடுவில் பெருசாக இருக்குது. அந்த கிண்ணமாக இருக்கிறதுல நம்ம பூ வச்சுக்கலாம், இல்லாட்டி சாமி வச்சு டிசைன் பண்ணிக்கலாம், uruli டிசைன் பண்ணிக்கலாம். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக உங்களுக்கு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபுல்லாமே நம்ம சின்ன சின்ன விளக்கு வச்சுக்கலாம், அகல் விளக்கு. இல்லாட்டினா நம்ம மெழுகுல இருக்கும்ல குட்டி விளக்கு, அதையும் வாங்கி வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக எண்ணெய் ஊற்றி விளக்கு போடக்கூடாது இதில். ஏன்னா இது வந்து சும்மா கோட்டிங் தான், தண்ணி கூட படக்கூடாது. தண்ணி பட்டால் கருத்து போயிடும். இதோடைய ஸ்கேலில் அளவு பார்த்திங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு வருது இதோடைய அளவு. உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும் இல்லைங்களா எவ்வளோ பெருசு இருக்குன்னு, அதுக்காக நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இதோடைய விலை வந்து நூற்றி பதினாறு ரூபா. மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கினது. பாருங்களேன், சாமிக்கெல்லாம் வச்சு காமிச்சிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கு வந்து யூடியூப் வச்சுருக்கவங்களுக்கு uruli டிசைன்லாம் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆசை ஆசைப்பட்டால் பிள்ளைங்களுக்கு கூட வாங்கி கொடுங்க. நாலுங்கிழமை நிறைய பூ வாங்குவோம்ல, அப்போ பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து அலங்காரம் பண்ணி வைப்பாங்க சாமி ரூமில். சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.